அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் பல்லிகள். அதாவது இந்த பல்லிகள் அப்படிங்கிறது மற்ற உயிரினங்களை போல் பார்க்கப்படுறது இல்லைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கடவுளினுடைய அம்சமாகவே பார்க்குறாங்க. குறிப்பாக பூஜை அறையில் பல்லி இருந்தது அப்படின்னா ரொம்பவே மங்களகரமானதாக சொல்கிறாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூஜை அறையில் பல்லி தென்படுவது பணவரவு, லக்ஷ்மி தேவியினுடைய அருள் இதையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பல்லிகள் இதை மட்டும் செய்யக்கூடாது, இப்படி நடந்தால் கண்டிப்பாக அது நமக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும், நம்ம வீட்டில் கஷ்டம் வரும், பண வரவு இருக்காது, வறுமை வரும், சண்டை சச்சரவு வரும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்படி ஏன் இந்த பல்லிகளுக்கு இவ்வளவு பெரிய விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக பூஜை அறையில் பல்லி இருந்தது அப்படின்னா குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசி கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இந்த பல்லிகள் பற்றி இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுது? குறிப்பிட்டு பல்லிகளை நீங்கள் இந்த திசையில் பார்த்தீங்க, இந்த மாதிரியாக சத்தம் எழுப்பியது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகளில் இந்த இடத்துல நான் பல்லியை பார்த்தேன், எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருந்துச்சு, அல்லது என்னுடைய கனவுல அடிக்கடி நான் பல்லியை பார்க்குறேன், அல்லது இந்த இடத்துல நான் பா பார்த்தேன் இறந்து கிடந்தது, வால் துண்டானது அப்படிலாம் உங்களுக்கும் அனுபவம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீ மகாலட்சுமியை தாயை போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடியது பல்லிகள் நம்ம வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நிறைய கஷ்டங்கள் எதிர் இருக்குது, எதிர்மறையான விஷயமே எப்போ பார் நடக்கு, சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னுலாம் நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு பரிகார பலன்கள் செய்யணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பல்லிகள் பற்றி பார்த்துட்ருக்குங்க. மங்களகரமானதாக இந்த பல்லியை பார்க்கிறோம். சில நம்பிக்கைகளின் அடிப்படையில் பூஜை அறையில் பல்லி இருந்தது அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னும் பணவரவு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். பூஜை அறையில் பல்லி இருந்தால் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தீபாவளி அன்னைக்கு முக்கியமாக இந்த பல்லி இருந்தால் ஆண்டு முழுவதும் மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் இந்த பல்லிகள் வேறு எங்கெல்லாம் பார்த்தா என்ன மாதிரியான பலன்களாக சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கனவுல அடிக்கடி பல்லியை பார்க்கறது பற்றி பலன் சொல்கிறாங்க. ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது நம்மள பலருக்கும் பல வகையான கனவுகள் வர்றது உண்டு. இருந்தாலும் நாம் காணக்கூடிய அனைத்து கனவுகளுக்கும் பலன் இருக்கும் அப்படின்னு எளிதாக சொல்லிட முடியாது. கனவுகள் என்பது நாம் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பது மட்டும் இல்லாமல் நாம் செய்ய தவறியதாக சொல்லக்கூடிய விஷயங்களும் நமக்கு கனவுல வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பாக கனவுல பல்லி பூச்சிகள் கொள் பல்லி பூச்சிகளை கொல்வது போல கண்டோம் அப்படின்னா சற்று நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னும். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அல்லது பண விஷயத்தில் சில இழப்புகளை சந்திக்கக்கூடும் அல்லது நிதி நெருக்கடிகளை சந்திக்கக்கூடும் அப்படின்னும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் கனவுல பல்லியை பார்க்கிறது, பயந்து ஓடுவது போன்ற கனவு வந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வரவு நடக்க போவதாக பொ பொருள்படுது. சில நேரங்களில் பல்லி விரட்டுவது போன்று கனவு காண்பது வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை உங்களுக்கு உணர்த்துவதை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பல்லியை நீங்கள் கனவுல கொல்வது போன்ற கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் மிகவும் நேசிப்பவர்களை பிரிய போறீங்க அப்படின்னு அர்த்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் அது விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் பொருள்படுது. அத்தகைய கனவு உங்களுடைய வீட்டுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விரைவில் விடுபட போறீங்க என்பதையும் குறிக்குதுங்க. மேலும் உங்கள் கனவுல ஒரு பல்லி உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைவதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ பிரச்சனையை பற்றி கவலைப்படுறீங்க அப்படின்னும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் உணர்த்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலை மற்றும் பொறுப்புகளை மிக கவனமாக செய்து முடிப்பதில் கவனம் செலுத்தணும். ஒரே இடத்துல நின்ற பல்லிகளை பார்க்கிறது போன்று கனவு கண்டீங்க அப்படின்னா எதிர்வரக்கூடிய நாட்களில் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே அறிவிக்கவே இவ்வாறு கனவில் பல்லி வருவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படலாம். அதனால் நீங்கள் எந்த ஒரு செயலிலுமே ஈடுபடும் போது எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நிறைய பேருக்கு பல்லிகள் வீட்டில் இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற சந்தேகமே இருக்குங்க. வீட்டில் இந்த பல்லிகள் இருக்கிறது மிகவும் நல்ல சகுனம் அப்படின்னே ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. அது எப்படி தோன்றினால் நாளால அதாவது சகுனம் அப்படின்னு பார்த்து என்னென்ன ப சகுனம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டு பூஜை அறையில் இந்த பல்லி இருந்தது அப்படின்னா செல்வ செழிப்பை ஏற்படுத்துது அப்படின்னும், பணவரவு அதிகரிக்கும் என்றும் மற்றும் லாபத்தை அள்ளி தரப்போகிறது என்றும் பார்த்தோம். அதே போல் வெளியிலிருந்து வீட்டுக்குள்ளே வரும்போது பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா ராகு உங்களுடைய வாழ்க்கையில நுழைந்து விட்டார் என்று அர்த்தப்படுது. இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல அதிகமான கவனம் செலுத்தணும். வீட்டின் தரையில பல்லி ஊர்ந்து போவது போல பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையிலேயே பூகம்பம் அல்லது போன்ற அது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இரண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல நீங்க கனவுல பார்க்குறீங்க அல்லது நேர்ல பார்க்குறீங்க அப்படின்னா உங்க வீட்டில் ஏதாவது கஷ்டம் ஏற்படலாம், இல்லைன்னா குடும்பத்துல உள்ளவங்களோடு சண்டை ஏற்படலாம். புதிதாக போகக்கூடிய வீட்டில் பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு வீட்டிற்கு செல்லும்போது பல்லியை பார்த்தா நம்ம முன்னோர்களினுடைய வருகை குறிக்கிறது அப்படின்னும் நம்ம முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதிக்க பல்லி ரூப வருவதாகவும் நம்பப்படுது. நம்ம வீட்டை வீட்டை விட்டு வெளியில் போகும்போது இறந்த பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்பதை குறிக்கிறதா. அதாவது சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும். அதனால நாம் சற்று நேரம் கழித்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பல்லி நம்மளுடைய உடம்புல விழுந்தது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பல்லி அறிவியல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறுபட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பல்லி அறிவியல்ல இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. பல்லிகள் நம்மளுடைய எதிர்காலத்தை மறைமுக மறைமுகமாக சொல்லக்கூடியது அப்படின்னும் நம்ம வீட்டில் மேஜைகளில் அடிக்கடி காணப்பட்டாலும் அவை ஏன் நம்ம வீட்டில் எல்லா இடங்களிலும் சுற்றி திரிகின்றன என்பதை நாம் பார்க்கணும். பல்லிகள் வீட்டில் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு சில சமிக்கைகளை நமக்கு அதனுடைய சத்தத்தின் மூலமாக அனுப்புது. அந்த அடையாளங்களின் விவரங்களை அறிஞர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் பல்லிகள் தென்பட்டா மிகவும் அருவருப்பாக நிறைய பேர் நினைக்கிறாங்க. பூச்சிகள், கரப்பான் பூச்சி, எறும்பு, பல்லி இவையெல்லாம் தனித்தனியாக காணப்பட்டாலும் அவை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நமக்கு அருவருப்பாகத்தான் இருக்கும். மிகவும் அசிங்கமாகவும் இருக்கிறதாகவும் நினைப்போம். ஆனாலும் இந்த பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமியினுடைய அம்சமாகவும் சொல்லப்படுது. பல்லிகள் நம்ம வீட்டில் சுற்றி திரிவது யாருக்குமே பிடிக்காதுங்க. பல்லிகள் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. வீட்டில் ஒரே இடத்துல ரெண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தம்பதிகளுக்குள்ளோ அல்லது ஒரு நல்ல நட்புக்குள்ளோ சண்டை, பிரிவுகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் ஏற்படும். பல்லிகள் சண்டையிடுவது வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் வீட்டில் பல்லிகள் தரையில் ஊர்ந்து செல்வதை பார்த்தோம் அப்படின்னா புயல், பூகம்பம் அப்படின்னு அர்த்தம். ஒரு பிரச்சனையை தீர்க்க நினைக்கும் போது பல்லியை கண்டா பிரச்சனையை தீர்க்காமல் விட்டுட்டு விட்டுட்டு வேண்டும் அப்படின்னு அர்த்தப்படுது. வீட்டுக்குள்ளே நுழையும் நேரத்தில் இறந்த பல்லி தென்பட்டா அந்த வீட்டில் தங்க போகிறவங்களுக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் காலையில் பல்லியினுடைய சத்தம் கேட்டால் சில நல்ல செய்திகள் கிடைக்கும் என்பதை சொல்லப்படுது. மேலும் கனவுல பல்லியை கண்டா நிலுவையில் இருக்கக்கூடிய சில வேலைகளை நீங்கள் முடிக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தப்படுது. வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது வாயில பூச்சியோடு பல்லியை இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய முயற்சியில வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும், வீட்டில் பல்லியை மீண்டும் மீண்டும் பார்க்கறது நல்ல நல்லது கிடையாது அப்படின்னும் அறிஞர்களும் பல்லி அறிவியலும் சொல்லுது.
மேலும் பல்லியை கொல்வது பெரும் பாவம் அப்படின்னு சொல்லப்படுது. பல்லியை கொன்றா அந்த தோஷம் நம்ம வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் அப்படின்னும் பல்லி அறிவியலில் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் இந்த பல்லி பற்றி சொல்லப்படுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும். என்ன நண்பர்களே, வீடியோவில் நம்ம பல்லி பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் ஆன்மீக தகவல்களாக என்ன மாதிரியான தகவல்கள்லாம் தெரிந்து கொள்ளணும், மேலும் உங்களுக்கு தெரிந்த தகவல்களும் டிப்ஸ் இது போன்ற விஷயங்களெல்லாம் நீங்களும் இந்த சேனலோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மற்றவர்களுக்கும் பயன்பா பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.